Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியாக அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான பரங்கிக்காய் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு பரங்கிக்காயை நல்லா மெலிஸ் மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பரங்கிக்காயை நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுவோம். பரங்கிக்காய் நமக்கு நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடுவோம். பரங்கிக்காய் நமக்கு நல்லா சாஃப்டாக குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ரொம்ப நேரம் ஆற வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு சூடாக இருக்கும்போது அப்படியே நான் மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் மிக்சர் ஜாரில் சூடாக அரைக்க முடியாதுன்னா நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு திரும்பவும் இதை சூடு பண்ணி அப்புறமா சர்வ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி நல்லா சூடாகவே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான மஞ்சள் பூசணி சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே சூப் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.